சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்ச நிறைய மனிதர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு பவர்ஃபுல்லான டூல் இருக்குது. இந்த ரெண்டு டூலு நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். இந்த ரெண்டு டூல் என்ன தெரியுமா? ஒன்று ட்ராமா, அதிர்ச்சி, வாழ்க்கையில் நடந்த அதிர்ச்சிகரமான சம்பவம். ரெண்டாவது நம்மளை இன்சல்ட் பண்ணுறது. அந்த இன்சல்ட்டு சின்னதில் இருந்திருக்கலாம், இல்லை நம்ம ஸ்கூலில் படிக்கிற காலகட்டங்களாக இருக்கலாம், காலேஜில் படிக்கிற காலகட்டங்களாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கலாம். இந்த ரெண்டு ட்ராமாவும் இன்சல்ட்டும், இந்த ரெண்டு தான் சக்ஸஸ்ஃபுல்லான நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கையில் பின்னாடி இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு கருவி. அதிர்ச்சி எடுத்துக்கிட்டு, இன்சல்ட்டை எடுத்துக்கிட்டு, ஐயோ நடந்து போச்சு, இனி நம்ம அந்த கூட்டத்தில் போகக்கூடாது, இனி நம்ம பேசக்கூடாது, நமக்கு அதுக்கு தகுதி இல்லை, நாம் வாழ முடியாது, நம்மளுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு யோசிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த இன்சல்ட்டு பல கோடீஸ்வரர்களை உருவாக்கியிருக்கு, அந்த இன்சல்ட்டு பல தலைவர்களை உருவாக்கியிருக்கு, அந்த இன்சல்ட்டு பல சிஎம்ஸை உருவாக்கியிருக்கு, பிஎம் உருவாக்கியிருக்கு, உலக தலைவர்களை உருவாக்கியிருக்கு. அந்த இன்சல்ட் கூட்டத்தில் நிற்கும்போது நீ எல்லாம் இதுக்கு லாயக்கில்லைன்னு சொல்லியிருப்பாங்க, அது ஒரு இன்சல்ட். நீ எல்லாம் தலைவன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அது ஒரு இன்சல்ட். உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லக்கூடிய இடத்துல அது ஒரு இன்சல்ட். உன்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த இடம் அது இன்சல்ட். இதை உடைக்கிற வேலை தான் நமக்கு. இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கும். உடைச்சு வர வேண்டிய பொறுப்பு நம்மள்கிட்ட இருக்குது, திறமை இருக்குது, மைண்ட் செட் இருக்குது. பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இந்த அதிர்ச்சியையும் இன்சல்ட்டையும் உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிடுங்க.